ஒடுக்கப்பட்டோரின் உரிமைக் குரல் நடுநிலைச் சமுதாயம்.
உங்கள் கைகளில் இருப்பது நடுநிலைச் சமுதாயம் இ பேப்பர்.
செப்டம்பர் 26லிருந்து அக்டோபர் 2, 2025க்கான பதிப்பு. இன்றைய விரிவான அலசலுக்கு வரவேற்கிறோம். இதுல பொருளாதாரம், அரசியல், சமூக நீதின்னு, அப்புறம் சட்ட பிரச்சனைகள்னு நிறைய விஷயங்களை அலசியிருக்காங்க. இந்த கட்டுரைகள்ல ஆழமா பார்க்கும்போது ஒரு பொதுவான விஷயம் தெரியுது. அதாவது மக்களோட அன்றாட கவலைகள் ஒரு பக்கம், ஆனா அதிகாரத்துல இருக்கிறவங்களோட சில முன்னுரிமைகள் இன்னொரு பக்கம்.
சரி.
இதுக்கு நடுவுல ஒரு இடைவெளி இருக்குமோன்னு தோணுது.
ஆமா, அப்படி ஒரு எண்ணம் வருது.
இந்த இதழ்ல இருந்து முக்கியமான தகவல்கள், வாதங்கள், அப்புறம் சில நுண்ணுரிவுகளை பிரிச்சு எடுத்து உங்களுக்கு தரோம்.
ஆமா, இந்த இதழ்ல இருக்கிற கட்டுரைகள் சொல்ற வாதங்கள், அதோட பின்னணி, இதெல்லாம் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி.
அப்போதான் இந்த செய்திகளோட முக்கியத்துவம், அதோட தாக்கம், இதெல்லாம் உங்களுக்கும் முழுசா புரியும். வாங்க பேசுவோம்.
சரி, முதல்ல பொருளாதாரம், ஆட்சி நிர்வாகம் அந்த பகுதிக்கு வருவோம். மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இருக்காங்கல்ல, அவங்க தீப்பெட்டி மேல இருக்கிற gst வரியை குறைக்கிறதுக்கு ரொம்ப பாடுபட்டதா சொல்லியிருக்காங்க.
ஆமா, செய்தியில வந்தது.
அது ஒரு பக்கம். ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கைய பாதிக்கிற சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை, அத பத்தி கட்டுரை என்ன சொல்லுது?
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான முரண்பாட கட்டுரை சுட்டி காட்டுது.
அப்படியா?
அதாவது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஒரு 420 ரூபாய்க்கு வித்த 14.2 கிலோ சிலிண்டர் இப்போ பாஜக ஆட்சியில 11,000 ரூபாய தாண்டிடுச்சு ஒரு கட்டுரை சொல்லுது.
ஆமா. என்னது, 11,000 ரூபாயா?
ஆமா, இந்த விலை உயர்வுக்கு நிறைய காரணம் இருக்கலாம். ஆனா gst வரி விதிப்பும் இதுல ஒரு பங்கு இருக்குங்கிறது கட்டுரையின் பார்வை.
ஓ.
அது மட்டும் இல்ல, இந்த gst, அதாவது சரக்கு மற்றும் சேவை வரிய கொண்டு வந்த விதம், குறிப்பா கோவை, சிவகாசி மாதிரி இடங்கள்ல சின்ன சின்ன தொழில்கள், குறுத்தொழில்கள், இதையெல்லாம் எப்படி பாதிச்சதுன்னு கட்டுரை சொல்லுது. நிறைய தொழில்கள் நலிஞ்சு போயிடுச்சுன்னு சில டேட்டாவோட சொல்றாங்க.
அப்படி இருக்கும்போது திடீர்னு இப்போ gst ல சீர்திருத்தம் வரும்னு பிரதமர் அறிவிச்சிருக்காரு. அதுக்கு என்ன பின்னணியா இருக்கும்?
நவராத்திரி பண்டிகை அப்போ இந்த அறிவிப்பு வருது. அதனால இது வரப்போற சில மாநில தேர்தல்களை மனசுல வச்சு செஞ்சதான்னு ஒரு கேள்வியை எழுப்புது.
ஓ, தேர்தல் நோக்கமா
இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. மதுரை எம்பி சு வெங்கடேசன் கேட்ட கேள்வியும் அதுல வருது. 8 வருஷமா மக்கள்கிட்ட வசூலிச்ச gst பணத்துல யார் லாபம் பார்த்தது அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அப்புறம் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இது தேர்தலுக்கான நாடகம்னு சொன்னதையும் கட்டுரை பதிவு செய்யுது.
சரி.
அமைச்சர் இத தீபாவளி பரிசுன்னு சொன்னத கட்டுரை ஒரு மாதிரி வேடிக்கையா பாக்குது.
வேடிக்கையா?
ஆமா, அதாவது இத்தனை நாளா வரிய வசூலிச்சுட்டு இப்ப தேர்தலுக்காக குறிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் வருதே, அத கட்டுரை விமர்சிக்குது.
புரியுது. இது அன்றாட பொருளாதார சம்பந்தப்பட்டது. அடுத்ததா நீதி, குடிமை உரிமைகள், இந்த மாதிரி சில தீவிரமான விஷயங்களுக்கு போலாம்.
சரி.
டெல்லி கலவர வழக்குல UAPA சட்டத்துல கைது செஞ்ச உமர் காலித் மாதிரி முஸ்லீம் இளைஞர்களோட நிலைமை பத்தி ஒரு கட்டுரை பேசுது.
ஆமா, அது ரொம்ப கவலையான ஒரு விஷயத்த சொல்லுது. UAPA, அதாவது சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டம்.
ஆமா, ரொம்ப கடுமையான சட்டம் அது.
ஆமா, பயங்கரவாத தடுப்புக்கானது. இந்த சட்டத்துல கைது செய்யப்பட்ட பல முஸ்லிம் இளைஞர்கள், குறிப்பா அந்த டெல்லி கலவரம் சம்பந்தமா கைதானவங்க, சுமார் 5 வருஷமா இன்னும் குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் செய்யல, பெயிலும் கிடைக்காம ஜெயில்ல வாடுறதா கட்டுரை சொல்லுது.
5 வருஷமா பெயில் கூட இல்லையா?
ஆமா, அவங்களுக்கு எதிரா காட்டுற முக்கிய ஆதாரமே வாட்ஸ்அப் குழுக்கள்ல ஷேர் பண்ண மெசேஜ்கள் தான் கட்டுரை சொல்லுது.
அப்போ சட்டப்படி இதுல என்ன சிக்கல்? ஏன் பெயில் கிடைக்கல?
அங்கதான் அந்த சட்டத்தோட ஒரு முக்கியமான பிரிவு வருது, UAPA சட்டம். அதுல பிரிவு 43D5. அது பிணை கொடுக்கறதுல ரொம்ப கடுமையான கண்டிஷன்ஸ் வச்சிருக்கு. அதாவது முதல் பார்வைக்கே பிரைமா ஃபேசி ஆதாரம் இருக்குன்னு அரசு தரப்பு நினைச்சா பெயில் மறுக்கப்படலாம்.
ஓ,
ஆனா இதே மாதிரி ரொம்ப நாள் ஜெயில்ல இருக்கிற வழக்குகள்ல சுப்ரீம் கோர்ட் KA Najib வழக்குல ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அத கட்டுரை ஞாபகப்படுத்துது.
என்ன தீர்ப்பு அது?
அந்த தீர்ப்புல நம்ம அரசியல் சாசனத்தோட பிரிவு 21 வாழ்வுரிமை, அதையும் பெயில் தான் விதி, ஜெயில் விதிவிலக்கு அப்படிங்கிற அடிப்படை நீதியையும் கோர்ட் சொன்னாங்க.
சரி.
ரொம்ப நாள் விசாரணை இல்லாம ஒருத்தரை ஜெயில்ல வைக்கிறது அடிப்படை உரிமை மீறல், அதுதான் அதோட அர்த்தம். அப்போ மத்த பெரிய வழக்குகள்ல குற்றம் சாட்டப்பட்டவங்களோட ஒப்பிடும்போது இந்த இளைஞர்களோட நிலைமை வேற மாதிரி இருக்கா? கட்டுரை என்ன சொல்லுது?
இந்த ஒப்பீடு தான் கட்டுரையின் வாதத்துக்கு வலு சேர்க்குது. உதாரணத்துக்கு 1992 பாபர் மசூதி இடிப்பு வழக்கு.
ஆமா.
அதுல குற்றம் சாட்டப்பட்ட அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி மாதிரி பெரிய தலைவர்கள் ஒரு நாள் கூட ஜெயிலுக்கு போகல. கடைசியில விடுதலையும் ஆயிட்டாங்க.
ஆமா, அது உண்மைதான்.
அதே மாதிரி 2002 குஜராத் கலவரம், 2008 மாலேகான் குண்டுவெடிப்பு, இந்த வழக்குகள்லயும் பல பேர் விடுதலை ஆயிட்டாங்க. இல்லனா தண்டனை பெருசா கிடைக்கல.
சரி.
ஆனா இந்த இளைஞர்கள் மட்டும் போதுமான ஆதாரம் இல்லைன்னு சொல்லப்படுற நிலையிலையும் சார்ஜ் ஷீட் கூட இல்லாம 5 வருஷமா ஜெயில ஏன் இருக்காங்கன்னு கேள்வி கேக்குது கட்டுரை.
இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
இவங்களுக்கு சப்போர்ட்டா பேசக்கூட அரசியல் கட்சிகள் தயங்குறாங்க. அப்படி பேசினா பாகிஸ்தான் ஆதரவாளன்னு முத்திர குத்திருவாங்கன்னு பயம் இருக்குன்னு கட்டுரை சொல்லுது. வகுஃப் வாரிய சட்ட திருத்தம் பத்தியும் ஒரு கட்டுரை இருக்கே, அது என்ன பிரச்சனை?
ஆமாம், அதுவும் ஒரு முக்கியமான சட்ட போராட்டம்தான். வக்ஃபுங்கிறது இஸ்லாமியர்களோட மத நோக்கத்துக்காக சேவைக்காக கொடுத்த சொத்துக்களை நிர்வகிக்கிற அமைப்பு.
சரி.
மத்திய அரசு 2024ல ஒரு வக்ஃபு திருத்தச் சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த சட்டம் வக்ஃபு வாரியங்களோட அதிகாரத்தை குறைச்சு மத்திய அரசோட கட்டுப்பாட்டை அதிகமாக்கி அதன் மூலமா வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்க பாக்குறாங்கன்னு முஸ்லீம் சமூகம் நினைக்கிறதா கட்டுரை விளக்குது.
ஓஹோ.
இதை எதிர்த்து தான் 70க்கும் மேற்பட்ட மனுக்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு.
அதுல கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க?
இந்த வழக்குல சுப்ரீம் கோர்ட் கொடுத்த இடைக்கால தீர்ப்பு ஒரு மாதிரி கலவையான பார்வை தருதுன்னு கட்டுரை சொல்லுது.
எப்படின்னா?
சில முக்கியமான திருத்தங்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க.
உதாரணமா அரசு நிலத்தை வக்ஃபு சொத்தை அழிவிக்கிற அதிகாரத்தை நீக்கினது. அப்புறம் வக்ஃபு வாரியத்தோட சிஇஓவா முஸ்லிம் அல்லாதவங்களையும் நியமிக்கலாம்னு சொன்னது. இதுக்கெல்லாம் இடைக்கால தடை. இது மனுதாரர்களுக்கு ஒரு சின்ன வெற்றி மாதிரி.
சரி.
ஆனா அதே சமயம் மத்திய மாநில வக்ஃபு கவுன்சில்ல முஸ்லிம் அல்லாதவங்கள மெம்பரா ஆக்கலாங்கிற மாதிரி சில சர்ச்சை திருத்தங்களுக்கு தடை விதிக்கல.
ஓ, சிலதுக்கு தடை, சிலதுக்கு இல்ல.
ஆமா, கரெக்ட். அதான் பாம்பும் சாகக்கூடாது கோலும் உடையக்கூடாதுங்கிற மாதிரி இருக்குன்னு கட்டுரை விமர்சிக்குது. ஏற்கனவே பாபர் மசூதி தீர்ப்புல ஒரு அதிருப்தி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த தீர்ப்பும் கோர்ட் மேல இஸ்லாமியர்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை இன்னும் கொஞ்சம் அசைச்சு பாத்துருச்சுன்னு கட்டுரை கவலைப்படுது.
புரியுது. சரி, இனி சமூக பிரச்சனைகள் பக்கம் போவோம்.
சரி, வந்த 32 மாணவிகள் கிட்ட இந்த சாமியார் அவரோட செல்போன்ல இருந்து ஆபாசமா அநாகரிகமா மெசேஜ் அனுப்புனதாகவும் பொண்ணுங்களோட தோற்றத்தை வர்ணிச்சு வார்த்தையால துன்புறுத்துனதாகவும் புகார்கள் வந்திருக்குன்னு கட்டுரை சொல்லுது. இதை விட கொடுமை என்னன்னா, இத பத்தி பொண்ணுங்க புகார் சொன்னப்போ சில டீச்சர்ஸ், வார்டன்ஸ் கூட சாமியாருக்கு சப்போர்ட்டா பேசி மாணவிகளை இதெல்லாம் சகிச்சுட்டு போங்கன்னு சொன்னதா குற்றம் சாட்டப்பட்டிருக்கு.
என்னது?
ஆமா, இது நிலைமையோட தீவிரத்தை காட்டுது.
இதுல போலீஸ் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
மாணவிகளோட புகார தொடர்ந்து போலீஸ் சோதனை செஞ்சிருக்காங்க. அப்போ சாமியாரோட ஆசிரமத்துல இருந்து தப்பான நம்பர் பிளேட் போட்ட ஒரு வால்வோ கார், அது மாதிரி சில பொருட்கள் கிடைச்சதா கட்டுரை சொல்லுது.
ஓ,
சாமியார் இப்போ தலைமறைவா இருக்கிறதா தெரியுது. மடம் நிர்வாகம் இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு மறுத்திருக்காங்க. ஆனா எதிர்க்கட்சிகள் இத கடுமையா கண்டிச்சிருக்காங்க.
சரி.
பாதிக்கப்பட்ட மாணவிகள் கொடுத்த புகாரின் அடிப்படையில பெயில்ல வர முடியாத கடுமையான பிரிவுகள்ல கேஸ் போட்டு சாமியார கைது செய்யணும்னு கோரிக்கை வலுக்கிறதா கட்டுரை சொல்லுது.
இது ஒரு சீரியஸான விஷயம். இதுல இருந்து அப்படியே வேற ஒரு சமூக விஷயம், மீலாது நபி கொண்டாட்டங்கள் பத்தியும் ஒரு கட்டுரை இருக்கே. அதோட பார்வை என்ன?
ஆமா, இது நபிகள் நாயகம் சல்ல உங்களோட பிறந்த நாளை நினைச்சு கொண்டாடுற மீலாது நபி விழாக்கள் பத்தின ஒரு விமர்சன பார்வை கொண்ட கட்டுரை.
விமர்சனமா?
ஆமா, இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில நபிகள் நாயகமோ இல்ல அவரோட தோழர்கள் சஹாபாக்களோ அவங்க பிறந்த நாளை கொண்டாடினது இல்லை. இது பின்னால வந்த ஒரு பிதத், அதாவது புது வழக்கம்னு கட்டுரை வாதிடுது.
ஆனா இந்த கொண்டாட்டங்கள் ரொம்ப பரவலா நடக்குதே. நம்ம முதல்வர் கூட ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டதா சொல்றீங்க.
உண்மைதான், கட்டுரை அதையும் சொல்லுது. ஆனா இந்த கொண்டாட்டங்கள் பேர்ல நடக்கிற சில விஷயங்கள் மார்க்கத்துக்கு எதிரானதா இருக்குன்னு கட்டுரை சுட்டி காட்டுது.
எத மாதிரி?
உதாரணத்துக்கு பெரிய ஊர்வலங்கள், பாட்டு கச்சேரி, ஆடல் பாடல், சில இடங்கள்ல போதையில ஆடுறது, இந்த மாதிரி இஸ்லாம் அனுமதிக்காத அனாச்சாரங்கள் நடக்குதுன்னு கட்டுரை சொல்லுது.
அரசியல் கட்சிகள் முஸ்லீம் ஓட்டுகளை குறிவச்சு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறாங்க. முதல்வர் ஸ்டாலின் கலந்துக்கிட்டதையும் அது குறிப்பிடுது.
சரி.
அதே நேரம் மார்க்கத்தை சரியா ஃபாலோ பண்ற பெரும்பாலான முஸ்லிம்கள் இந்த நடைமுறைகளையும் அதுல கலக்கிற அனாச்சாரங்களையும் விரும்பலன்னும் கட்டுரை சொல்லுது.
ஓ, அப்படியா?
இந்த கட்டுரையின் முக்கிய வாதம் என்னன்னா, முஸ்லிம் சமூகம் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பிரதிநிதித்துவம்னு நிறைய உண்மையான பிரச்சனைகளை சந்திக்குது, பாகுபாடுகளும் இருக்கு.
ஆமா.
அந்த அடிப்படை பிரச்சனைகள்ல கவனம் செலுத்தி அதுக்கு தீர்வு காண முயற்சி பண்றதுதான் முக்கியம். அதை விட்டுட்டு மார்க்கத்துல ஆதாரம் இல்லேன்னு கருதப்படுற இந்த மாதிரி சடங்கு சம்பிரதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதும் அரசியல்வாதிங்க அதை ஓட்டுக்காக பயன்படுத்துறதும் சமூக முன்னேற்றத்துக்கு உதவாது. இதுதான் கருத்து.
புரியுது. இப்போ அரசியல், தேர்தல் சம்பந்தமான கட்டுரைகளுக்கு வருவோம்.
சரி.
rahul காந்தி பாஜக மேலையும் தேர்தல் ஆணையத்து மேலையும் வைக்கிற வாக்காளர் பட்டியல் மோசடி குற்றச்சாட்டுகள் ரொம்ப தீவிரமா தெரியுது.
ஆமா, இது ஜனநாயகத்தோட நம்பகத்தன்மையே கேள்வி கேட்கிற ஒரு குற்றச்சாட்டு. கட்டுரை இது நல்லா விரிவாவே அலசுது.
என்ன சொல்றாங்க?
திட்டமிட்டே போலி வாக்காளர்களை சேர்க்கிறது, உண்மையான வாக்காளர்களோட பேரை காரணமில்லாம நீக்கிறது, வீட்டு நம்பரே இல்லாத 0ன்னு நம்பர் போட்ட முகவரிகள்ல வாக்காளர் பதிவு.
என்னது, வீட்டு நம்பர் 0?
ஆமா. அப்புறம் ரொம்ப சின்ன ஒரு 10க்கு 10 அடி வீட்ல 100க்கு மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கிறதா பதிவு பண்றது. இப்படின்னு அடுக்கடுக்கா டேட்டாவோட குற்றச்சாட்டுகளை rahul காந்தி வச்சிருக்கிறதா கட்டுரை சொல்லுது.
இது எப்படி நடக்குதுன்னு அவர் ஏதாவது உதாரணம் சொன்னாரா?
சொல்லிருக்கார். கர்நாடகால ஆலந்து தொகுதியில கோதாபாய்னு ஒரு பெண் தேர்தல் பணியாளர் அவரோட லாகின் ஐடிய வச்சு அந்த பொண்ணுக்கே தெரியாம 6000க்கும் மேற்பட்ட உண்மையான வாக்காளர்களோட பேரை நீக்கினதா ஆதாரத்தோட சொல்லியிருக்கார்.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, சூரியகாந்த் பபிதா சௌத்ரின்னு போலி பேர்ல லாகின் உருவாக்கி அதிகாலை 4 மணி மாதிரி நேரத்துல வெறும் 36 செகண்ட்ல 2 உண்மையான வாக்காளரை நீக்கிட்டு அடுத்த சில செகண்ட்ல பல போலி வாக்காளரை சேர்க்கறது இப்படின்னு டெக்னாலஜியை வச்சு முறைகேடு நடக்குதுன்னு rahul காந்தி விளக்குனத கட்டுரை பதிவு செஞ்சிருக்கு.
இதுல தேர்தல் ஆணையத்தோட நிலைப்பாடு என்ன?
rahul காந்தி என்ன சொல்றாருன்னா, தேர்தல் ஆணையம் இத கண்டுக்கவே இல்ல, பாராமுகமா இருக்குதுன்னு தான்.
அப்படியா சொல்றாரு?
ஆமா, இந்த முறைகேடு பத்தி முறையா விசாரணை நடத்தாம புகார்களை புறக்கணிக்கிறாங்க, ஒரு வகையில இதுக்கு துணை போற மாதிரி தெரியுதுன்னு அவர் குற்றம் சாட்டியிருக்கார். கர்நாடக சிஐடி இந்த முறைகேடு சம்பந்தமான மொபைல் நம்பர், OTP விவரம் எல்லாம் கேட்டதுக்கு தேர்தல் ஆணையம் 18 மாசமா பதில் சொல்லலன்னு அவர் சொன்னதா கட்டுரை குறிப்பிடுது.
18 மாசமா பதில் இல்லையா?
ஆமா, இது சுதந்திரமா நியாயமா தேர்தலை நடத்த வேண்டிய தேர்தல் ஆணையத்து மேலேயே பெரிய சந்தேகத்தை எழுப்புதுன்னு கட்டுரை சொல்லுது.
சரி, இது ஒரு பக்கம். இதே அரசியல் பகுதியில மணிப்பூர் நிலவரம் பத்தியும் ஒரு கட்டுரை இருக்கே, அது என்ன சொல்லுது?
ஆமா, மணிப்பூரோட தொடரும் துயரம் பத்தி பேசுது. மைத்தேயி குக்கி இன மக்களுக்கு நடுவுல கலவரம் நடந்து 260க்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டு,
ஆமா, கொடூரமான சம்பவங்கள் நடந்தது.
60,000 பேருக்கு மேல இடம்பெயர்ந்து, பெண்கள் மேல மிக கொடூரமான பாலியல் வன்முறைகள் நடந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகப் போகுது. இப்போ பிரதமர் modi ரொம்ப தாமதமா அங்க போனதை கட்டுரை விமர்சிக்குது.
தாமதமான பயணம்னு சொல்றாங்க.
ஆமா, இந்த கலவரத்தை தடுக்க தவறுனதுல பாஜக மாநில அரசுக்கும் பங்கு இருக்குன்னு ஆரம்பத்துல இருந்தே விமர்சனம் இருக்கு.
சரி.
இவ்ளோ பெரிய சோகம் நடந்தும் பிரதமர் ரொம்ப நாள் மௌனமா இருந்துட்டு ரொம்ப ரொம்ப லேட்டா போனதை கட்டுரை கடுமையா சாடுது.
சரி.
இந்த பயணம் கூட உண்மையா அக்கறையோடு இல்லாம வரப்போற தேர்தலை மனசுல வச்சு அரசியல் ஆதாயத்துக்காக செஞ்சதா விமர்சிக்குது.
ஓ,
அது மட்டும் இல்லாம தி வயர் வெப்சைட்ல வந்த செய்திய கோட் பண்ணி பிரதமரோட கூட்டத்துக்கு வரலைன்னா ரேஷன் பொருள் கட் பண்ணிடுவோன்னு அங்குள்ள நிர்வாகம் மிரட்டி மக்களை கூட்டிட்டு வந்ததா புகார்கள் வந்ததையும் கட்டுரை சொல்லுது.
அப்படியா?
அப்போ அறிவிச்ச அந்த 7,000 கோடி ரூபாய் நிவாரணம் கூட இவ்வளவு பெரிய இழப்புக்கு அப்புறம் பிணத்து மேல போத்துற பட்டு துணி மாதிரி தான் அங்க மக்கள் நினைக்கிறதா கட்டுரை ஒப்பிடுது. இது மக்களோட விரக்திய காட்டுது.
ரொம்ப வருத்தமான நிலைமை. சரி, கடைசியா வெளியுறவு கொள்கையை பத்தி சில விமர்சனங்கள்.
ஆமா,
rahul காந்தி பிரதமர் modi யை ஒரு பயந்த சுபாவமுள்ள தலைவர்னு சொல்றதா கட்டுரை குறிப்பிடுது. எதன் அடிப்படையில?
குறிப்பா அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிரா சில நடவடிக்கை எடுத்தப்போ india பதிலடி கொடுக்க தவறிடுச்சுன்னு rahul காந்தி நினைக்கிறத கட்டுரை சொல்லுது. உதாரணமா, ட்ரம்ப் அமெரிக்கா அதிபரா இருந்தப்போ இந்தியால இருந்து வர்ற ஸ்டீல், அலுமினியம் மேல திடீர்னு 50% வரைக்கும் வரி போட்டார்.
ஆமா, அது நடந்தது.
அதே மாதிரி நம்ம ஆட்கள் அதிகம் போற H1B visa கட்டணத்தை பயங்கரமா ஏத்திட்டாரு. 1.32 லட்சத்துல இருந்து 88 லட்சம் வரைக்கும்.
88 லட்சமா?
ஆமா, இது india பொருளாதாரத்தையும் அமெரிக்கா போற நம்ம ஆட்களையும் ரொம்ப பாதிச்சுது. ஆனா modi அரசு இதுக்கு எதிரா வலுவா எதிர்ப்பு காட்டல, இல்ல பதிலடி நடவடிக்கை எடுக்கலன்னு rahul காந்தி குற்றம் சாட்டுறதா கட்டுரை சொல்லுது.
ஓ,
இந்த மென்மையான போக்கு பிரதமரோட கார்ப்பரேட் நண்பர்கள் அம்பானி, அதானிக்கு வேணா நல்லதா இருக்கலாம். ஆனா நாட்டு நலனுக்கும் குறிப்பா ஏற்றுமதியாளர்களுக்கும் அமெரிக்கா போற நடுத்தர வர்க்கத்துக்கும் எதிரானதுன்னு அவர் வாதம் பண்றார்.
பாகிஸ்தான் சம்பந்தமாவும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கே.
ஆமா, அதுவும் ட்ரம்ப் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். பாகிஸ்தான்ல இருக்கிற தீவிரவாத முகாம்கள் மேல இந்திய ராணுவம் நடத்திருந்த ஆபரேஷன் சிந்துன்னு ஒரு தாக்குதல அமெரிக்கா அதிபராயிருங்க ட்ரம்ப் சொன்னதை கேட்டு பிரதமர் modi நிறுத்திட்டாருன்னு rahul காந்தி குற்றம் சாட்டுறதா கட்டுரை சொல்லுது.
ட்ரம்ப் சொன்னதை கேட்டு நிறுத்தினாரா?
அப்படியே rahul காந்தி சொல்றார்.
இந்த விஷயத்த ட்ரம்பே பல தடவை பொதுவெளியில சொல்லியிருக்கார். ஆனா பிரதமர் modi இது உண்மையா இல்லையான்னு எந்த விளக்கமும் கொடுக்காம மௌனமா இருந்ததை கட்டுரை சுட்டி காட்டுது.
சரி.
இங்க வர்ற விமர்சனம் என்னன்னா, அமெரிக்கா, சீனா மாதிரி பெரிய நாடுகள் நம்ம நலனுக்கு எதிரா செயல்படும் போது காட்டாத ஒரு கடுமை பாகிஸ்தான் கிட்ட மட்டும் காட்டுற மாதிரி ஒரு தோற்றம் ஏன் வருது? இது உண்மையான வெளியுறவு கொள்கை பலமா இல்ல உள்நாட்டு அரசியலுக்கான நாடகமான கேள்வி எழுப்புது இந்த கட்டுரை.
ஆஹா, இந்த NadunilaiSamuthayam இதழ் வழியா நம்ம வீட்டு செலவுகளை பாதிக்கிற gst, cylinder விலை, இதிலிருந்து நீதிக்காக காத்துக்கிட்டு இருக்கிற இளைஞர்கள், வக்ஃபு சொத்து பத்தின கவலைகள், சமூகத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், மத நம்பிக்கை கொண்டாட்டம் பத்தின விவாதங்கள், தேர்தலோட நேர்மை பத்தின ரொம்ப சீரியஸான கேள்விகள், அப்புறம் நாட்டின் வெளியுறவு கொள்கை மேல இருக்கிற விமர்சனங்கள் வரைக்கும் நிறைய தளங்கள்ல போயிருக்கும்.
ஆமா. ஆமா, இந்த ஒவ்வொரு பிரச்சனையும் தனித்தனியா தெரிஞ்சாலும் இதெல்லாம் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது இந்த இதழ் முழுக்க ஒரு மைய இழ ஓடுறத உணர முடியுது.
என்ன அது?
அதாவது குடிமக்கள் தரப்புல சொல்ற உண்மையான கவலைகள், தேவைகள், பாதிப்புகள் ஒரு பக்கம், மறுபக்கம் அதிகாரத்துல இருக்கிறவங்களோட முடிவுகள், சில சமயம் அவங்க நடவடிக்கை எடுக்காம இருக்கிறது. இதுக்கு நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்குன்னு பல கட்டுரைகள் நேரடியாவோ மறைமுகமாவோ சொல்லுது.
ஆமா, அது தெரியுது.
இந்த இதழ்ல கேட்டிருக்கிற கேள்விகள் அந்த பொறுப்பு கூறல் எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்மள யோசிக்க வைக்குது இல்லையா?
நிச்சயமா.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? இத பத்தி யோசிங்க. மீண்டும் சந்திப்போம்.
الله أكبر، الله أكبر.